ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ப்ரெக்னென்சியோட டுவெண்ட்டி சிக்ஸ்த் வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் அல்லது தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் இன்ச்சஸ் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதிமூணு கிராம் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டர்னிப்னு ஒரு கிழங்கு வகை இருக்குது. அதாவது நம்ம பீட்ரூட் நான் சொல்லிக்கலாம், பீட்ரூட் மாதிரியான ஒரு கிழங்கு வகை, அதை வந்து டர்னிப் கோசு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சைஸுக்கு இப்போ வந்து உங்களோட பேபி இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட் தான். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் உங்களோட பேபியோட லங்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். இந்த டைமில் உங்கள் பேபியோட லங்ஸ் வந்து ஒரு சப்ஸ்டன்ஸ், அதாவது சர்ஃபேக்டன்ட் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம லங்ஸில் உங்கள் பேபியோட லங்ஸில் இருக்க ஏர் சாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் காற்று மூச்சு காற்றை வந்து உள்ளே வாங்கி வெளியே அனுப்புறது ஏர் சாக்ஸு. இதை வந்து ஒரு இந்த சர்ஃபேக்டன்ட் அப்படின்ற சப்ஸ்டன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஏர் சாக்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது மூச்சு காற்றை வந்து உள்ளே உள் வாங்கி வெளியே விடும்போது அந்த ஏர் சாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒன்னோட ஒன்று கொலாப்ஸ் ஆகி ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த சர்ஃபேக்டன்ட் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ உங்கள் பேபி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வீக்கில், அதாவது நைன்த்து மந்த்து கம்ப்ளீட் ஆகும்போது உங்கள் பேபி வந்து ஃபுல்லாகவே அவங்க ப்ரீத் பண்ணுறதுக்கு, அவங்களோட ஃபஸ்ட்டு பிரெத் எடுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிடுவாங்க. லங்ஸ் வந்து இந்த வீக்லேயே வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களால அவங்களோட கண்களை வந்து ஓப்பன் பண்ண முடியும். கூடிய விரைவில் வந்து இன்னும் ஒரு சில வாரங்களில் அவங்க எப்படி பிளிங்க் பண்ணணும், கண் சிமிட்டணும் அப்படின்றத கூட அவங்க கற்றுப்பாங்க. ஸோ ஒரு முக்கியமான வாரம் இந்த வாரம், அவங்களோட கண்களுக்கு ஒரு முக்கியமான வாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெலனின் அப்படின்ற ஒரு மெலனின் சொல்லுவாங்க. அது மெலனின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கண்களுக்கும் அவங்களோட தோலுக்கும் வந்து நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறமி. மெலனின் அப்படின்றது ஒரு நிறமி. இந்த சப்ஸ்டன்ஸ் தான் அவங்களோட ஸ்கின்னுக்கும் கண்களுக்கும் வந்து கலர் கொடுக்கக்கூடியது. ஒரு சில பேபிஸ்க்கு வந்து கண்கள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும், அது கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும், ஸ்கின் கலர் வேறு மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இந்த கலர், கண்ணோட கலர், நம் ஸ்கின் கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸோட ஜெனட்டிக்ஸை பொறுத்து தான் மேக்ஸிமம் இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து வேறு மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வீக்கில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.